ஆனந்த வணக்கம். நாளை நவராத்திரி தொடங்குது, அதுக்கு தனிப்பதிவு அனுப்புறேங்க. ஆனா நாளைக்கு புரட்டாசி மாதம் பிறந்து முதல் திங்கட்கிழமை திருப்பதி ஏழுமலையான நினைத்தாவே உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்படும். ஆம், தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை யார் ஒருவர் திருப்பதி ஏழுமலை ஏறுகின்றார்களோ, அவரை நினைக்கின்றார்களோ, கொங்கண சித்தரின் அருள் வேண்டும் என்று வேண்டுகிறார்களோ, சத்தியமா சொல்றேன், அவர்கள் வாழ்வில் வேண்டியது நடக்கும். என்னுடன் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஃபாலோ பண்றவங்க, பயணிக்கிறவங்க, என்னோட ஃபாலோயர்ஸ் அனைவரோட வாழ்க்கையிலையும் ரிசல்ட் கிடைச்ச ஒரு பரிகாரம்னா அது திங்கட்கிழமை முதல் மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை. நாளைக்கு அது திருப்பதி போக முடியாட்டி பரவாயில்ல, ஏழு ரூபாய் ஏழுமலையான நினைச்சு எடுத்து அதுல பச்சை கற்பூரம் வச்சு ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த ரெண்டு மந்திரத்தை ஜபம் செஞ்சு எடுத்து வைங்க. திருப்பங்கள் நிச்சயமாய் அவர் கொடுப்பார். உங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். நாராயண நாராயண.